காட்டில் கடுந்தவம் புரிந்த முனிவர் ஒருவர் ஒரு ஊரை நோக்கி வருகிறார். வருகிற போது ஊர் தொடங்குகிற இடத்தில் ஒரு மூதாட்டியினுடைய வீடு இருக்கிறது. அந்த மூதாட்டியினுடைய வீட்டு திண்ணையிலே அவர் வந்து உட்காருகிறார். அவர் களைப்புற்று வந்திருப்பதை அந்த மூதாட்டி புரிந்து கொள்கிறாள். அவருக்காக நீராகாரம் எடுப்பதற்காக வீட்டிற்குள்ளால் போய் நீராகாரத்தை எடுத்து வருகிறார். அந்த நேரம் தூரத்தில் ஒரு அழுகை சத்தம் கேட்கிறது. அந்த மூதாட்டி நீராகாரத்தை கொடுக்கிறாள். அதை குடித்தபடியே அந்த முனிவர் தனக்குள்ளால் முணுமுணுக்கிறார். அவர் எதையோ முணுமுணுக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்ட அந்த மூதாட்டி அந்த சாமியாரிடம் கேட்கிறாள், என்ன சாமி, என்ன நீங்க முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லை, அங்கே அழுகை ஒலி கேட்கிறதே, என்ன என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் நான் கேட்டேன், என்னவோ என்று நான் என் மனதுக்குள்ளே சொல்லி கொண்டிருந்தேன் என்றார். அவள் சொன்னாள், உங்களுக்கு தெரியாது, இங்கே சுப்பிரமணியம் என்று ஒரு வாத்தியார் இருந்தார். அவர் இன்றைக்கு காலையில் இறந்து போனார். அவருடைய வீட்டில் தான் இந்த அழுகை சத்தம் கேட்கிறது என்று சொன்னார். உடனே இந்த சாமியாருக்கு மனதிற்குள்ளால் ஒரு சஞ்சலம் உருவானது. இறந்த சுப்பிரமணிய வாத்தியாரனுடைய ஆன்மா சொர்க்கத்துக்கு போகிறதா இல்லை நரகத்திற்கு போகிறதா என்று ஒரு சந்தேகம் எழுகிறது. எனவே அவரே சொல்லிக் கொள்கிறார், ஆண்டவனே, இந்த ஆன்மா சொர்க்கத்துக்கு வருகிறதா நரகத்திற்கு போகிறதோ என்று. உடனே அந்த மூதாட்டி அந்த தவம் செய்துவிட்டு வந்த முனிவரிடம் கேட்கிறாள், நீங்கள் 15-14 ஆண்டுகள் தவம் செய்ததாக சொன்னீர்கள், இந்த ஆன்மா சொர்க்கத்துக்கு போகிறதா நரகத்துக்கு போகிறதா என்று உங்களால் உணர்ந்து கொள்ள முடியவில்லையா என்று கேட்டார். அவர் சொன்னார், அது எப்படி முடியும், அது இயலாத காரியம் அல்லவா என்றார். மூதாட்டி சொன்னால், இல்லை, இதற்கு எளிய வழி இருக்கிறது. இப்போது உங்களுக்கு நான் ஒரு 15 நிமிடத்தில் இந்த ஆன்மா சொர்க்கத்துக்கு போகிறதா நரகத்துக்கு போகிறதா என்று சொல்லிவிடுகிறேன் என்றாள். அவளுடைய பேத்தி அவள் அழைத்தாள். ஒரு 12 வயது சிறுமி வந்து நின்றாள். என்ன பாட்டி என்றாள். நீ நேராக சுப்பிரமணிய வாத்தியார் இறந்து போனவருடைய வீட்டில் போய் அவருடைய ஆன்மா சொர்க்கத்துக்கு போகிறதா நரகத்துக்கு போகிறதா என்று பார்த்து வா என்று சொன்னாள். முனிவரும் வியப்போடு அந்த சிறுமி ஓடுவதை பார்த்து கொண்டிருக்கிறாள். ஒரு 15 நிமிடத்தில் சிறுமி திருப்பி வந்து விட்டாள். திருப்பி வந்து இந்த பாட்டியிடம் சொல்கிறாள், பாட்டி, சுப்பிரமணிய வாத்தியாரனுடைய ஆன்மா சொர்க்கத்துக்கு தான் போகிறது என்று சொன்னாள். முனிவருக்கு ஒரே வியப்பு, அது எப்படி சாத்தியம், இவள் இந்த 12 வயது குழந்தை எப்படி சொல்லுகிறாள் என்றார். உடனே மூதாட்டி சொன்னால், இதற்கான பயிற்சியை நான் என் பேத்திக்கு கொடுத்திருக்கிறேன்.
வேற ஒரு பெரிய விஷயமும் இல்லை. இறந்து போனவருடைய வீட்டிலே இருந்து அவருடைய உறவினர்கள் அழுவார்கள். அழுகிற போது அவர்களுடைய பக்கத்திலே ஒரு 3 நிமிடம் நிற்க வேண்டும். என்ன சொல்லி அழுகிறார்கள் என்று கேட்க வேண்டும். காரணம், அவர் சம்பாதித்ததையெல்லாம் அனுபவிக்கப் போகிறவர்கள் அவர்கள். எனவே நீண்ட நேரம் அதில் நிற்க வேண்டிய தேவையில்லை. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டுவிட்டு நேரடியாக வெளியே வந்துவிட வேண்டும். வெளியில் அவர்களுடைய தூரத்து உறவினர்கள், வயதானவர்கள் கொஞ்சம் பேர் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று ஒரு 3 நிமிடம் கேட்க வேண்டும். அதற்கு பிறகு அவரை அடக்கம் செய்வதற்காக அல்லது எரிப்பதற்காக ஒரு இடத்தை தயார் செய்து வைத்திருப்பார்கள். அந்த இடத்திலே அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கும். அங்கே போய் ஒரு 5-6 நிமிடங்கள் நிற்க வேண்டும். காரணம், அவருக்கு தெரியாதவர்கள், அவருடைய ஊரிலே உள்ளவர்கள், அவருக்கு நெருங்கிய இரத்த சொந்தம் இல்லாதவர்கள் எல்லாம் அங்கே நிற்பார்கள். குழி வெட்டுகிறவர்கள் நிற்பார்கள். அவர்கள் தான் சில உண்மைகளை இன்னும் ஆழமாக பேசுவார்கள். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்க வேண்டும். இங்கே பெரும்பாலானவர்கள் சுப்பிரமணிய வாத்தியார் இன்னும் 10 வருஷம் இருந்திருக்க மாட்டாரா, இந்த ஊர் இன்னும் நல்லா இருந்திருக்குமே, படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு உதவி செய்தாரே, அவர் கை காசுல இருந்து போட்டு எல்லாருக்கும் உதவி செய்வாரே, யாருக்கும் எந்த தீங்கு நினைக்காத ஒரு உத்தம மனுஷன் போயிட்டாரே அப்படின்னு சொன்னாங்கன்னா சுப்பிரமணியர் வாத்தியார் ஆன்மா சொர்க்கத்துக்கு போகும்னு அர்த்தம். பாவி தொலைஞ்சான், இன்னோட இந்த ஊருக்கு விமோசனம் அப்படின்னு 10 பேர் பேசுனாங்கன்னா அவர் ஆன்மா நரகத்துக்கு போகும்னு அர்த்தம். சொர்க்கமும் நரகமும் இவ்வளவுதான் சாமின்னாலாம். 14 வருஷம் தவம் செய்த சாமியாரு 75 வயசு மூதாட்டியோட காலில் விழுந்து வணங்கினாராம். என் அன்பிற்குரிய நண்பர்களே, தோழர்களே, இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்கிறோம், நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா இல்லையா என்பதை பொறுத்துதான் சொர்க்கமும் நரகமும் நிச்சயிக்கப்படுகிறது என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே.